வந்து இந்த சம்மருக்கு நம்ம உடம்புல உள்ள சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த பாயிண்ட் ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அப்புறம் வயசானவங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து பேக்கிங் பண்ணுற வீடியோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அஸ் யூஷுவல் நான் எல்லா வீடியோலையுமே அதுதான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து பாருங்கள், அட்ரஸ் எல்லாம் எழுதிட்டோம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு ஒரு சாக்கில் போட்டு கொரியர் பார்ட்னர் வந்து அவங்க எடுக்கிற வரைக்குமான வீடியோ ஃபுல்லாக நான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக காமிப்பேன். கண்டிப்பாக பாருங்கள், ஓகேவா?
ஓகே, நம்ம ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து எல்லா அட்ரஸையும் வந்து தனித்தனியாக கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய அட்ரஸை வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுருப்போம். அதை வந்து ஜாயின் பண்ணி ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயும் வந்து ஒட்டி விட்டாலே போதும். இதுதான் எங்களுடைய அட்ரஸ். ஆக்சுவலி ஆர்டர் பேக் பண்ணணும்னு ரெண்டு பேர் உட்காரும்போது தான் கால் வந்துச்சு. டிடிடிசி மேடம் வந்து நான் வந்துட்டுருக்கேன், வேகமாக பேக் பண்ணுங்க அப்படின்னு. அதனால் கொஞ்சம் அரிபரியாக நாங்கள் பேக் பண்ணோம். நான் மட்டும் தான் ஃபஸ்ட்டு பேக் பண்ணிகிட்ருந்தேன். அப்புறமாட்டே எங்கள் பாப்பாவும் வந்துட்டா. இந்த பிரமிட் கேப் வந்து இப்போ ஆஃபர்ஸில் வந்து போய்கிட்டுருக்கு. யாருக்கு வேணும்னாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப்லேயும் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். என்னுடைய முந்தைய ஷார்ட்ஸ் வீடியோஸில் எல்லாம் வந்து இருக்கும் அந்த ஆஃபருடைய ஃபோட்டோஸ் எல்லாம். அதை பார்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்கனாலே போதும். இந்த ஆஃபர் வந்து எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபைவ் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆஃபர் கிடையாது. யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லை எல்லாம் வந்து ஃபைவ் கேஜியே ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்கோம். வாஷிங் சோடாவும் அதே மாதிரி தான். காப்பர் பிரமிட் கேப்ஸும் அதே மாதிரி கம்மியான ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்கோம். பிரமிட் கேப் வாங்கினா எப்படி மெடிடேஷன் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக என்கிட்ட பிரமிட் கேப் வாங்குறவங்களுக்கு அதை எப்படி யூஸ் பண்ணணும் அந்த எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து கண்டிப்பாக நான் சொல்லுவேன். பிரமிட் மெடிடேஷன் எப்படி பண்ணணும், அதை வந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு எப்படி யூஸ் பண்ணணும், உங்களுடைய ஹெல்த்தியான லைஃபுக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணணும், இதில் உங்களுக்கு எந்த தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிரமிடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னுடைய ஒரு கஸ்டமர் கேட்டவங்க வந்து என்னென்னா, அவங்களுக்கு தூக்கமின்மை, அதாவது இன்சோமியா ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு. அவங்க வந்து தூக்க மாத்திரை போட்டு தான் வந்து தூங்குவாங்க எப்பயுமே. அவங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து கிடச்சிச்சு. ஆக்சுவலி அவங்க அமேசானில் வாங்கினவங்க, என்கிட்ட டேரெக்டாக வாங்கினவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் க்யூர் ஆகிருக்கு. அமேசானில் வாங்கினவங்க கண்டிப்பாக யூசர்ஸ் பார்த்து தான் வாங்கியிருப்பாங்க. அப்படி இருந்தாலும் சென்னைக்காரவங்கிறதுனால எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபோன் பண்ணியே அவங்கள்ட்ட வந்து பேசினேன். இப்போ இன்சோமியா ப்ராப்ளம்க்கு எப்படி இந்த இந்த பிரமிட் கேப்பை வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டெய்லி காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணணும். அந்த மெடிடேஷன் மெத்தடும் அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். அப்புறம் வந்து அவங்க தூங்க போகிற ரூமில் வந்து இந்த பிரமிட் கேப்பை எப்பயுமே வைங்க. அப்போது ஒரு நெகட்டிவிட்டி வந்து ரிமூவ் ஆகி உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து இந்த மெடிடேஷன் பண்ணுறதுனால மனசு அமைதியாகிடும், அதனால் நமக்கு நல்ல தூக்கம் வரும். ஓகேவா? அப்போ இன்சோமியா ப்ராப்ளத்துக்கு இந்த மாதிரி தான் நம்ம இந்த பிரமிட் கேப்பை யூஸ் பண்ணணும். இதே மாதிரி ஐ கேப்பும் இருக்குது, ஐ பிரமிடும் இருக்குது. இந்த ஐ பிரமிட் யூஸ் பண்ணி கண்ணு சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து குணப்படுத்தலாம். இந்த பிரமிடு நிறைய பேருக்கு நிறைய வகையில் ஹெல்ப்பாக இருந்திருக்கு. ஒருத்தவங்களுக்குலாம் பிஸ்னஸில் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்கு. ஒருத்தவங்களுக்கு மனசை அமைதிப்படுத்த ஹெல்ப்பாக இருந்திருக்கு. நிஜமாவே இது போய் நிறைய வீட்டில் அதிசயங்களை வந்து நடத்திட்டுருக்கு எங்களுடைய pyramid cap. Thank you so much universe. அதே மாதிரி இந்த பிரமிட் கேப் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. இது வந்து குறித்து வச்சுக்கோங்க. நீங்கள் நினச்ச உடனே இந்த ப்ராடக்டை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிடவே மாட்டீங்க. இவ்வளோ நன்மை சொல்கிறாங்களே இந்த ப்ராடக்ட் வாங்குவோமான்னு நினப்பீங்க, ஆனால் ஆர்டர் பண்ண மாட்டீங்க. அது எப்போ உங்களுக்கு வீட்டுக்கு வரணும்னு பிரமிட் தான் நினைக்கணும். ஓகேவா? அதனால் என்கிட்ட வந்து இது வரைக்கும் ஆறு மாதத்துக்கு முன்னாடி பிரமிட் கேப் எவ்வளவு, இது நான் இந்த நோய்க்கு யூஸ் பண்ணலாமான்னு கேட்டவங்கெல்லாம் இன்னும் என்னுடைய கான்டாக்டில் இருக்காங்க. ஆனால் உங் இன்னும் அவங்க ஒரு பிரமிட் கேப் கூட வாங்கலை. ஏன்னு கேட்டால், எனக்கு என்னவோ இப்போ நான் வெளியூர் போகிறேன், இங்கே கொரியர் போட்டால் எனக்கு வருமா வராதா அப்படிங்கிற டவுட்டில் சொல்கிறாங்க. அதான் யாருக்கு இந்த பிரமிட் கிடைக்கணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். யாருக்கு பாசிட்டிவிட்டி தேவையோ அவங்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும். இல்லை நான் நெகட்டிவாகவே இருந்துக்குவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் வேணும்னா செக் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் கிடச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? போன வீடியோஸில் சொல்லியிருந்தேன், நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது இம்யூன் பாயிண்ட் வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தேன். இந்த சம்மருக்கு இந்த பாயிண்ட் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதை யார் யார் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்டில் இருப்பீங்கல்ல, அவங்களும் யூஸ் பண்ண வேணாம். மற்றபடி குழந்தைங்க எட்டு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை வந்து தொடு சிகிச்சை மூலமாக இதை வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாம் வந்து அட்ரஸ் ஒட்டிட்டோம். இப்போ லேபிள் வந்து ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த லேபிள் ப்ளேஸ் பண்ணாதான் அங்கங்கே ஸ்கேன் பண்ணுற ஒவ்வொன்றும் நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ இந்த ஊரில் ஸ்கேன் பண்ணிட்டாங்க, அப்போ நம்மளுடைய ப்ராடக்ட் இந்த ஊரை தாண்டிடுச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இந்த ஸ்கேனர் வச்சு தான் நமக்கு தெரிய வரும். ஓகே, சூப்பர். ஒரு வழியாக ஒட்டி முடிச்சிட்டோம், நானும் எங்கள் பாப்பாவும் சேர்ந்து. Thank you so much. இப்போ சாக்கில் வச்சிடலாமா? எங்கள் எங்கள் ஆள் இப்போ ஹெல்ப் பண்ணுறாரு. வேறு லெவல் பிஸ்னஸ்ங்க. நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியோடு பண்ணுறதே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். எல்லாருமே சொல்லுங்கள் இந்த நன்றியை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இம்யூன் பாயிண்ட் எது அப்படின்னு நான் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த இம்யூன் பாயிண்ட் தான் இது. ஆக்சுவலி நோய் எதிர்ப்பு சக்திக்கான பாயிண்ட்டு. அதை எப்படி லொக்கேட் பண்ணுறதுன்னு பாருங்கள். கையை எப்படி மடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரேகை முடியுது இல்லையா, இந்த முடிகிற இடம்தான் வந்து இந்த பாயிண்ட்டு. தெரியுதா? இந்த ரவுண்ட் அளவு அந்த பாயிண்ட்டோடைய லொக்கேஷன் வந்து இருக்குது. இந்த பாயிண்ட்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா L I eleven, large intestine லெவன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம டெய்லி ஆக்டிவேட் பண்ணுறதுனால உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். குறிப்பாக வந்து இந்த சம்மருக்கு நம்ம உடம்புல உள்ள சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த பாயிண்ட்டு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அப்புறம் வயசானவங்களுக்கு இந்த சம்மரில் வந்து ஹை பிபி, லோ பிபி எல்லாமே வரும் இல்லையா, அதையும் வந்து இந்த பாயிண்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணும். இந்த பாயிண்ட்டுக்கு வந்து நிறைய யூசஸ் இருக்குது. இந்த பாயிண்ட்டை நீங்கள் போட போட தான் தெரியும். இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் போட போட உங்கள் உடம்புல வந்து நிறைய வித்தியாசங்கள் நடக்கும். ஆக்சுவலி சும்மா உடனே வந்து வீசிங் இதெல்லாம் வந்து வந்துட போகிறது இல்லையா, கொஞ்ச நாள் ஆனோன்னு தான் அதெல்லாம் வந்து பெரிய நோயாக மாறும். சின்ன சின்ன தும்மல் இதெல்லாம் வந்து வ வரும்போதே நம்ம உடம்பு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இந்த இந்த பாயிண்ட் கொடுக்கறதுனால உடம்புக்கு வந்து எந்த நோயும் வந்து நமக்கு டக்குன்னு வந்து அட்டாக் பண்ணாது. Thank you, thank you so much.